மிகவும் ஒரு சந்தோஷமான தருணம். ஏற்கனவே திறந்த பெயர் பலகையை திறப்பது. அனைவருக்கும் நன்றி. பெயர் பலகையை அறிமுகம் செய்த திரு ஜெயராஜன் அண்ணா அவர்களுக்கும் திரு சுகணேஷ் அண்ணா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதைத் தொடர்ந்து இந்த சங்கம் எப்படி உருவானது, ஏன் உருவானது என்ற ஒரு சிறிய ஒரு ஒரு சிறு கதையை கூற உங்களிடையே வருகை தரும் திரு நவீன் அவர்கள், நிறுவனர் மற்றும் மாநில செயலாளர். யாரும் இல்லை, நான் தான், நானே தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். முதல்ல சொல்ல வேண்டியது, இது அரசியல் அல்ல, இது அரசியல் கட்சியே அல்ல. எந்த கட்சியை சார்ந்த நண்பர்களாக இருந்தாலும், தோழர்களாக இருந்தாலும், பொறுப்பாளர்களாக இருந்தாலும், மாநில மாவட்ட பொறுப்பாளர்களாக இருந்தாலும் நம்ம சங்கத்தில் வந்து ஒன்று சேர்ந்து பொது சேவை செய்யலாம். இது வந்து ரொம்ப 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 எளிமையாக நம்ம டிசைன் பண்ணியிருக்கிறது என்னென்னா, ஏழை எளிய மாணவர்களுக்கும் வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களுக்கும் என்ன மாதிரி உதவி செஞ்சால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கப்பட்டு நிறைய பேர் வந்து பொது சேவை, பொது சங்கங்கள், ட்ரஸ்ட்டு, அதாவது அறக்கட்டளை போன்ற நிறைய வச்சுருக்காங்க, பண்ணுறாங்க. நீங்களும் எதுக்கு பண்ணுறீங்க அப்படின்ற கேள்வி நீங்கள் கேட்கலாம். அவங்களும் பண்ணுறாங்க, நாங்களும் பங்களிக்கிறோம், எங்களோட சேர்ந்து நீங்களும் பங்களிக்க போறீங்க அப்படின்ற ஒரு மனமகிழ்ச்சியோட தமிழ்நாட்டின் கல்வித்தந்தை கர்ம வீரர் காமராஜர் மக்கள் நல சங்கத்தை இந்த இடத்துல நாங்கள் ரொம்ப கண்ணியத்தோடு அறிமுகப்படுத்துகிறோம். மறுபடியும் சொல்லிக்கிறோம், இது அரசியல் கட்சி அல்ல. இது ஆரம்பிக்கப்பட்டதான் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு நோக்கம். தலைவர் திரு ஜெயசுகுமாரன் மற்றும் செயலாளர் ஆகிய நான் நவீன் மற்றும் இன்னொரு நண்பர் திரு பழனிக்குமார், நிறுவனர், மாநில பொருளாளர், அவரால் வர முடியவில்லை. அதைத் தொடர்ந்து தோழர் திரு பிரகாஷ், மாநில துணை செயலாளர். நாங்கள் நான்கு பேருமே மிக வறுமையான ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். மிக வறுமையான குடும்பம் என்றால் மிக மிக வறுமையான குடும்பம், ரொம்ப எதுவுமே பண்ண முடியாது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அப்படி இருந்து நாங்கள் படித்து ஓரளவுக்கு மேலே வந்து, நாங்கள் படிக்கும் போதுலேருந்தே சின்ன சின்ன சமுதாய பணிகள் செய்வதுண்டு. மழை காலத்தில் நிறைய இடத்துல தண்ணீர் வந்து சூழ்ந்து கொள்ளும், அந்த நேரத்தில் அடைப்பெடுப்பது, நிறைய போலீஸ்காரங்க கூடலாம் சேர்ந்து அவங்களுக்கு உதவி செய்கிறது, அவங்க யாருன்னே தெரியாமல் பெயர் சொல்ல முடியாத நிறைய கட்சிக்காரர்களுக்கெல்லாம் உதவி செய்வது, அது வந்து எங்களுக்கு அப்பொழுது வீட்டில் படிக்காமல் ஊர் சுற்றுற ஒரு கான்செப்டாக இருந்தது. எப்படியெல்லாம் வீட்டில் படிக்காமல் வெளியே சுற்ற முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு யுக்தியை கையாளுற மாதிரி நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம். பட் ஒரு காலகட்டத்தில் எங்களுக்கு தெரிய வந்தது, நாங்கள் செய்தது பொது சேவை, எங்களால் ஒரு சிலர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றது எங்களுடைய அறிவு வளர்ந்ததுக்கு அப்புறம் நாங்கள் உணர்ந்த விஷயம். இதை ஏன் நாம் தொடர்ந்து செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த சங்கம். ஏன் நம்ம வந்து கரும வீரர் காமராஜர் மக்கள் நல சங்கம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கோம்? நிறைய பேர் கேட்டாங்க, இது நாடார் சங்கமா, நீங்கெல்லாம் நாடார் சமூகத்தை சார்ந்தவங்களா கேட்டாங்க. அப்படி இல்லை, நிறைய எல்லா தரப்பு மக்களுக்கும் நல்லாவே தெரியும், தனக்குன்னு எதுவுமே தேவையில்லை, என் மக்களுக்கு இருந்தா போதும்னு சொல்லி தன்னையே தியாகம் செஞ்சு பல காரியங்களை இந்த நாட்டுக்காக செய்தவர் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் திரு காமராஜர் ஐயா. அவர் ஒரு ஒரு முக்கியமான ஒரு ச கட்சியில இருந்தாலும் கூட அவர் செய்த தியாகம் என்பது மிகப்பெரிய ஒரு தியாகம். அந்த தியாகத்தை மனதில் கொண்டும், அன்னை தெரேசா அவர்களின் தியாகத்தை மனதில் கொண்டும், அண்ணல் பாபா சாஹேப் அங்கே அம்பேத்கர் ஐயாவுடைய தியாகத்தையும் அவருடைய கொள்கையும் மனதில் கொண்டும், அப்துல் கலாம் ஐயா இளைஞர்களுக்கு நிறைய சொல்லியிருக்காரு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இவர்கள் அனைவருடைய கோட்பாடு, கொள்கை, பணி, பொதுப்பணி எல்லாமே ஒரே நேர்கோட்டில் பிரயாணிக்கும்.
மூணு பேர் பார்த்துருக்காங்களே, மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க, பரவாயில்லையே, கவுண்ட் அதிகமாக தான் இருக்கு.
அதனாலதான் இந்த நான்கு தலைவர்கள் நாங்கள் தேர்ந்தெடுத்து காமராஜர் ஐயாவை முன்னிறுத்தி இந்த சங்கத்தின் பெயர் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இது ஆரம்பிக்கப்பட்டதான சின்ன வரலாறு
நீ எடுக்கிறியா? அப்படியே அப்படியே
லைவ்ல தான் போட்டுருக்கேன்.
இதுதான்.
அது போட்டாங்க நம்மளே
அது சேவ் ஆகாது,
காமராஜர் ஐயாவை பத்தி உங்களுக்கு நிறைய சொல்ல வேண்டியதில்லை,
சேவ் கூட பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்
சேவ் ஆகிடும்ல.
என்னை விட பெரியவங்க இங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
பண்ணிக்கலாம், நம்மளே பண்ணிக்கலாம்.
இந்த சங்கத்துல என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா ஒரு நாலு விஷயம் தான் முக்கியமா பண்றோம். முதல் விஷயம், கட்டாய கல்வின்னு ஒரு கல்வி இருக்கு, அவங்களுக்கு இலவசமா கல்வி கிடைக்குது. இது இல்லாம மெட்ரிக்கு, சிபிஎஸ்சி, அதுக்கும் மேல நிறைய ஆங்கில வழி கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளிகள், சிபிஎஸ்சி பள்ளிகள் இருக்கு. அவங்களுக்கும் எல்லா வாய்ப்புகளும் கிடைக்குது. வாய்ப்புகள் கொடுக்குறாங்களே அரசாங்கம், நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டா நாங்க ஒண்ணுமே செய்ய போறதில்ல. அரசாங்க பள்ளியில இருக்கிற பிள்ளைங்களும் எனக்கு வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு ஏங்குற பிள்ளைகளையும் நாங்க அவங்களுக்கு தெரியாம அடையாளம் கண்டு அவர்களுக்கு நாங்க ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா கல்வி கொடுக்குறோம். அதாவது அவங்க படிக்கிற கல்வி இல்லாம இன்னும் ஒரு அடிஷ்னல் கல்வி நாங்க கொடுக்குறோம். அது எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு பையன் வந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து நல்லா நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு மாணவனா இருப்பான். ஆனா அவன் வந்து வெளிப்படுத்தி இருக்க மாட்டான். அப்படியே வெளிப்படுத்தி இருந்தாலும் பெற்றவர்களோ அல்லது ஆசிரியர்களோ அவங்கள வந்து கண்டுக்காம இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. கண்டுக்காம இருந்திருக்க வாய்ப்புனா வேணுமனே கண்டுக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இவர்களுடைய பணிச்சுமை காரணமாக மாணவர்களுடைய ஆக்கம் என்னன்னு தெரியாம இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி பிள்ளைகளை நாம எப்படி தேர்வு செய்யணுன்றதுல ஒரு சில நம்ம நிதி இது நிபந்தனைகள்லாம் வச்சிருக்கோம். அந்த மாதிரி பிள்ளைகளை தேர்வு செஞ்சு அவர்களுக்கு இலவச விளையாட்டு கல்வி மற்றும் அவர்களுக்கு மேற்படிப்பு படிக்கக்கூடிய ஒரு கல்வி, இதை அடிப்படையாக வச்சுதான் நாம வந்து இந்த சங்கத்தை நடத்துறோம். ஸோ இதில் இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர் வளர்ச்சின்றது முதல் குறிக்கோளா இருக்கும். ரெண்டாவது குறிக்கோளா இளைஞருடைய வளர்ச்சி இருக்கும். ஸோ இந்த சங்கத்தை பத்தி, சங்கம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, சங்கத்தின் பெயர் வைக்கப்பட்டதன் காரணம் என்ன, சங்கத்தின் நோக்கம் என்னன்றதை சங்கத்தின் நோக்கம் என்ன என்னவென்றதை மூன்று லைன்ல நான் உங்களுக்கு சிம்பிளா சொல்லிட்டேன். நம்மிடையே வந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் அணியின் மாநில செயலாளர் திரு ஏ வி ஜெயகிருஷ்ணன் ஐயா அவர்கள் சங்கத்தை பற்றிய சிறப்புரை மற்றும் பொதுநலத்தை பற்றிய சிறப்புரை இப்பொழுது தங்களிடத்திலே வழங்குவார்.